டென்ஷன் ஆயிட்டேன் சார் நான்லாம். எப்படி ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தைகள். நீ என்ன ஆம்பளையா அலியா, உன்னுடைய பிறப்புல வந்து எனக்கு சந்தேகம் இருக்கு. அவங்க வீட்டு பெண்களை பேசுறதுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது? தலைவன் சரியா இருந்தாதான் சார் கீழே இருக்க தொண்டனும் சரியா இருப்பாங்க. அங்க தலைமையே தருதலையா இருக்கு. 5 தலைமுறையா இருந்து என்னத்தை கிழிச்சாங்க. கடைங்கார நாடு, பிச்சைக்கார நாடு, பாம்பாட்டி நாடு. அன்னைக்கு சேட்டலைட் எல்லாம் சைக்கிள்ல வச்சு கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க சார். annamalai அவர்களுடைய படத்தை ஆட்டு மேல வச்சு வெட்டும் போதேவும் அந்த வெட்டு நம்ம கையா நம்ம உடைச்சிருக்கணும். அதை யாருமே நம்ம செய்யல. ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் சார்? ஒரு கம்பீரமா இருக்கணும். அவர் வாயில அந்த வார்த்தைகளுக்கு வந்து ஒரு லட்சம் அர்த்தம் இருக்கணும். ராகுல் காந்திட்ட அதுக்குண்டான ஒரு குவாலிட்டி இல்ல. ராகுல்கிட்ட கேட்கணும், 55 வயசாயிடுச்சு, தடிமாடு மாதிரி கல்யாணம் பண்ணாம சுத்திக்கிட்டு இருக்கியே, நீ ஆம்பளையான்னு அங்க கேட்கணும், அலியான்னு அங்க கேட்கணும். அதை விட்டு போட்டு இங்க annamalai அவர்களை கேட்கிறாரு. இவங்க எல்லாம் நான் ஒழுக்கமா நேர்மையா யோகியவான்களா காங்கிரஸ்காரங்க? ராகுலும் பெயில்ல இருக்காரு, சோனியா பெயில்ல இருக்காங்க, ராபர்ட் வதோரா பெயில்ல இருக்காரு. பிஜேபியில இருக்கிறவங்க எல்லாம் ரவுடிகள் அப்படிங்கிறாங்க. இவங்க கட்சியில ரவுடி இல்லையா? பிஜேபி கட்சியில ரவுடி இருந்தா உனக்கு என்ன கவலை? அன்னைக்கு ஆங்கிலேயத்தை நம்ம அடி வாங்கின போதும் சார், அடி வாங்கினதெல்லாம் திருப்பி அடிக்கணும், திருப்பி அடிக்க சொல்லுங்க. கட்சிக்காரங்க யாராவது பார்த்தா போய் சொல்லுங்கப்பா. இல்ல சார், ஓரளவுக்கு annamalai அவர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க சார். நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த பையன் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரியுது, ஃபர்ஸ்ட் இவங்க ஊழல் பண்ணுவாங்கன்னு தெரியும் சார். இந்த அளவுக்கு இவங்க வந்து ஊழல் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. எங்க பெரியம்மா வந்து உங்களுக்கு முடினா யாருக்குமே பிடிக்காது. ஆனா இப்ப எங்க பெரியம்மா வந்து Annamalaiயை லைக் பண்றாங்க. 1 இயர்ல வந்து ஒரு மனுஷனால மக்கள் மனசுல இவ்வளவு தூரம் வந்து இடம் பிடிக்கிறதுல மிகப்பெரிய விஷயம் சார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், வந்தே மாதரம்.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்கள் முன்னாடி எப்படி வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து மக்கள் தலைவராக மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒருவராக இருந்தாரோ அது போல இப்போது annamalai அவர்களும் தமிழக மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. செய்தியாளர்களாக இருக்கட்டும், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே சொல்றாங்க, பொதுமக்கள் எல்லாருமே சொல்றாங்க. அப்படி ஒரு செல்வாக்கு மிக்கவர் வந்து இஸ்லாமியர் மத்தியில இவருடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கிறதாக நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க சார், ஓரளவுக்கு annamalai அவர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க சார். நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த பையன் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு இவ்வளவு விஷயங்கள் தெரியுது, இப்ப ஊழல் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் இவங்க ஊழல் பண்ணுவாங்கன்னு தெரியும் சார். இந்த அளவுக்கு இவங்க வந்து ஊழல் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் மிரண்டுட்டாங்க. நம்ம பணத்தெல்லாம் இவங்க இவ்வளவு தூரம் சுரண்டி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு வயித்தெரிச்சல் எல்லாருக்கும். இன்னொன்னு சார், அவர் பேசுறது எல்லாமே வந்து டைரக்டா மூஞ்சிக்கு நேரா அடிச்ச மாதிரி பேசிடுறாரு. ஒரு நேர்மையா, ஒரு தைரியமா, யாருக்கும் பயப்பட மாட்டேன் நான் இப்படிதான். ஏன்னா அவர் சொல்றதுல வந்து 100% வந்து உண்மை இருக்கு. அது மக்களுக்கு எல்லாமே. இப்ப எங்க சைடெல்லாம் பார்த்தோம்னா எங்க பெரியம்மா வந்து உங்களுக்கு முடினா யாருக்குமே பிடிக்காது. ஆனா இப்ப எங்க பெரியம்மா வந்து Annamalaiயை லைக் பண்றாங்க. ஏன் அந்த பையன் நல்லா பேசு, ஏன்டெல்லாம் போன் பண்ணி சொல்லுவாங்க, இப்ப அந்த பையன் நல்லா பேசுதுப்பா, அந்த பையன். இப்ப 4 நாளைக்கு முத கூட சொன்னாங்க, அந்த வேலுசாமி ஒரு மாதிரி அநாகரிகமா பேசும்போது இப்படி அந்த பையனை ஒருத்தர் தப்பு தப்பா பேசியிருக்காரு என்னன்னு பாரேன். எனக்கு அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் அந்த வீடியோ போய் எல்லாம் பார்த்தேன். மக்களுக்கு வந்து நல்ல ரீச் ஆகுறாரு சார். எங்க இஸ்லாமியர்கள்ட்டையுமே annamalai எல்லாம் நல்லா ரீச் ஆகுறாரு. என்னன்னாங்க சார், வந்து கொஞ்ச நாள்லயே வந்து ஒரு 3 இயர்ஸ் தான் ஆகுது. என் மண் என் மக்கள் யாத்திரைக்கு அப்புறம் தான் வந்து அந்த டைம்ல இருந்து தான் மக்கள்கிட்ட வந்து நல்லா அவர் ரீச் ஆகுறாருங்க சார். ஒரு ஒரு 1 இயர்ல வந்து ஒரு மனுஷனால மக்கள் மனசுல இவ்வளவு தூரம் வந்து இடம் பிடிக்கிறதுலாம் மிகப்பெரிய விஷயம் சார். இது வந்து எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள்லாம் வந்து ஒரு சினிமா பிரபலம். காமராஜர் ஐயா வந்து சுதந்திர போராட்டத்துல இருந்தே வந்தவர். ஆனா இவருக்கு வந்து ஒரு சினிமா பிரபலமும் இல்லை, அந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லை, யாரும் இல்லை. நம்மள மாதிரி அவர் ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல பிறந்து ஒரு தானா ஒரு தமிழ் மீடியத்துல படிச்சு இன்னைக்கு இருக்க நாலேஜ் எல்லாம் அவரா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொண்டு வந்தவர். இதெல்லாம் ஒரு அசாத்திய திறமை சார். இது எப்படி சொல்லப்பட, எப்படி modi ஐயாவை வந்து உலகின் விஸ்வகுருன்னு சொல்றோம். அவர் வந்து ஒரு சாதாரண டீ கடைக்காரனுடைய மகன், ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்தவர். இன்னைக்கு அந்த டேலண்ட் வந்து எல்லாருக்கும் இருக்காது. அதாவது சொல்லுவாங்க, லட்சத்துல ஒருத்தவங்க, கோடியில ஒருத்தவங்களுக்கு தான் சார் அந்த ஒரு அர்ப்பணிப்பு தன்மை இருக்கும், மக்களை நேசிக்கிற கூடிய தன்மை இருக்கும். எல்லாரையும் யாரையுமே வெறுக்காம எல்லாரையுமே அரவணைச்சிட்டு போகிற ஒரு தன்மை வந்து ரொம்ப ரேரா தான் சார் இருக்கும். இது annamalai அவர்கள் modi ஐயாவுக்கு பிறகு வந்து யோகி சொல்றோம். யோகி ஐயாவுக்கு பிறகு வந்து இப்ப annamalai அவர்கள்ட்ட வந்து அந்த தன்மை இருக்கும் சார். நல்லா அவருடைய பேட்டியெல்லாம் பார்த்தோம்னா சார், அவர் வந்து கவுண்டர் கொடுப்பாரு. இதே இது வந்து எந்த மத மக்களையுமே வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து பர்டிகுலர் குறை சொன்னதில்லை. இப்ப எங்க இஸ்லாமிய மக்கள்லாம் எவ்வளவோ குற்ற பின்னணி உடையவர்கள் தான். அப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த நபரினுடைய பேரை மட்டும்தான் சொல்லுவாரே தவிர எங்களுடைய எங்க மதத்தை வந்து ஒரு இழிவாவோ ஒரு தரக்குறைவாவோ சொன்னதே இல்லைங்க சார். அது எனக்கு நல்லா தெரியும். அதனால வந்து மக்களுக்கு வந்து நல்லா பிடிச்சிருக்குங்க சார். இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. இன்னும் மறுபடியும் அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து நடைபயணம் வர்றதாக சொல்றாங்க. இன்னும் மக்கள் மனசுல நல்லா ஆழமா பதிஞ்சிருவாருங்க சார்.
தமிழகத்துல இப்போ இருக்கிற தலைவர்கள்லயே annamalai தான் ஒரு தனித்துவம் மிக்க ஒரு சிறப்பான ஒரு தலைவர்னு நீங்க சொல்றீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு எளிமையா இருக்கக்கூடிய தலைவர் annamalai அவர்களை காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய திருச்சியை சேர்ந்த வேலுசாமி என்பவர் வந்து ஒருமையில விமர்சித்து இருக்கிறார். அந்த வீடியோ நீங்க பாத்திருக்கீங்க. அதெல்லாம் அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
டென்ஷன் ஆயிட்டேன் சார் நான்லாம். எப்படி ஒரு தரம் தாழ்ந்த வார்த்தைகள், வா போன்னு சொல்றது கூட உங்களோட இளமையானவர், சின்னவர் வா போன்னு பேசலாம். நீ என்ன ஆம்பளையா அலியா, உன்னுடைய பிறப்புல வந்து எனக்கு சந்தேகம் இருக்கு. அவங்க வீட்டு பெண்களை பேசுறதுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது?
இவருக்கு அந்த வீட்டு குடும்ப பெண்களை பேச என்ன உரிமை இருக்கு? இன்னைக்கு நம்மளே இன்னொருத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு யோசிக்கிறோம். ஒருத்தவங்களை ஒரு சண்டையே வந்தா கூட பெண்களை எடுத்தோன்னு யாரும் தவறா பேச மாட்டாங்க. ஆனா இவர் எடுத்த உடனேவும் அவர் ஆம்பளையா அலியான்னு கேக்குறாரு. இந்த கேள்வியை இன்னொன்னு சார், தலைவன் சரியா இருந்தாதான் சார் கீழே இருக்க தொண்டனும் சரியா இருப்பாங்க. அங்க தலைமையே தருதலையா இருக்கு. அப்ப அவர் வழியில வந்த இவர் எப்படி சார் இருப்பாரு? இவர் சொல்றாரு, காங்கிரஸ பத்தி தெரியுமா, 5 தலைமுறை தலைவர் அவரு. 5 தலைமுறையா இருந்து என்னத்தை கிழிச்சாங்க? அப்படி ஆட்சி செஞ்சாங்க. என்ன ஆட்சி செஞ்சாங்க? கடங்கார நாடு, பிச்சைக்கார நாடு, பாம்பாட்டி நாடு. அன்னைக்கு சேட்டலைட் எல்லாம் சைக்கிள்ல வச்சு கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க சார். டாய்லெட் நீங்க வெளியே போவீங்கன்னு நம்மகிட்ட இருந்து பிரிஞ்ச பாகிஸ்தானும் பங்களாதேஷும் நம்ம கேவலமா பேசுனாங்க. இன்னைக்கு அந்த நாட்டை இன்னொன்னு modi ஐயாவை ஊர் மேயறாரு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளவு வன்மையான வார்த்தை. இவர் இன்னும் நம்ம செஞ்ச தப்பு என்ன தெரியுமாங்க சார்? இதுக்கு முன்னாடி modi ஐயாவையும் annamalai அவர்களையும் தரக்குறைவா பேசும்போதே நம்ம வந்து இவரை வந்து கேஸ் போட்டு நம்ம பாடுபடுத்தி இருந்தோம்னா இந்த வாய் வந்திருக்கிறாரு. annamalai அவர்களுடைய படத்தை ஆட்டு மேல வச்சு வெட்டும் போதேவும் அந்த வெட்டு நம்ம கைய நம்ம உடைச்சிருக்கணும். அதை யாருமே நம்ம செய்யல. போலீஸும் கேஸ் எடுக்கல, நம்மளும் எது. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா பேசுவோம், எதை வந்து கேட்க போறியாங்கிற ஒரு தெனாவட்டு திமிரு இதெல்லாம். இது கேக்குறதுக்கு அதுக்குன்னு அவர் modi ஐயாவை பேசுறதுக்குலாம் ஒரு தகுதி தராதரம் வேணும் சார். அது இவருக்கும் இல்லை, இவங்க கட்சிக்குமே இல்ல. பப்புன்னு சொன்னா கோபப்படுறாரு, அவர் பப்பு தான். இன்னைக்கு கூட ஒரு வீடியோ பார்த்தேன் சார். சோனியா காந்தி வந்து ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறாங்க, என் பிள்ளைய நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க எப்படி என்னைய தூக்கி விட்ட மாதிரி என் பிள்ளைய தூக்கி விடுங்கன்னு சொல்றாங்க. நிஜமாவே நான் ரொம்ப சிரிச்சிட்டேன் சார். அதுக்கு வந்து ஹேமந்த பிஸ்வ சர்மாட்ட கேக்குறாங்க, சோனியா காந்தி இப்படி சொல்றாங்கன்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி 100 தடவை 150 தடவை தான் என் பிள்ளைய உங்கள்கிட்ட கொடுத்துட்டு எடுத்துக்கங்கன்னு சொல்லுது, ஆனா யார் உன் பிள்ளைய வாங்க இங்க இருக்கிறான்னு கேக்குறாங்க. உன் பிள்ளை இங்க நம்ம வீட்டுல கொடுத்துட்டோம்னா அவரு ரொம்ப காமெடியா தானே சார் பேசுறாரு, யார் ராகுல், அப்படி அவ குடும்பமே நாசமா போயிரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மட்டமா தான் அவங்கள வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரிதான் சார் அவரும் வந்து ஒரு கோமாளித்தனமா தான் இருக்கிறாரு. ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் சார்? ஒரு கம்பீரமா இருக்கணும். அவர் வாயில அந்த வார்த்தைகளுக்கு வந்து ஒரு லட்சம் அர்த்தம் இருக்கணும். அவர் பின்னாடி நம்ம போகணும்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் சார். ஆனா வந்து பார்த்தோம்னா ராகுல் காந்திட்ட அதுக்குண்டான ஒரு குவாலிட்டி இல்ல, ஒரு மெச்சூரிட்டி இல்ல. இங்க இருந்து போக அமெரிக்காவில போக ஏன் நாட்டுல சட்ட ஒழுங்கு இல்ல, நீ வந்து கேளுன்னு சொன்ன எதனா காங்கிரஸ் இந்தியாவா? இங்க தாத்தனுக்கு தாத்தே modi உட்காந்துருக்காரு. அத்தனை பேர் கேட்டு வாயை முடிக்கிறதுக்குள்ள ஜெய்சங்கர் பதில் கொடுத்துறாரு, என் வீட்டு விஷயத்த நீ தலையிடக்கூடாது அப்படின்ட்டு. இப்ப இந்த பாகிஸ்தான் அடிக்கடி காஷ்மீர் விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இப்ப போன மாசம் போய் காஷ்மீர் துபாய்கிட்ட போய் கடன் கேட்க போயிருக்கு. அங்க இருக்க மன்னர் ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை, இனிமேல் நீ இந்தியாட்ட காஷ்மீரை பத்தி பேசாம இருந்தா என்கிட்ட கடை வாங்கவான்னு இந்த ஒரு கண்டிஷன் வச்சு அவங்க கடை கொடுக்குறாங்க சார்.
இது முன்னாடி என்ன காங்கிரஸ் பீரியட்ல நடக்குமா? இன்னைக்கு வந்து modi என்ன சொல்றாருன்னு உலக நாடுகளே வாயை பார்த்துக்கிட்டு இருக்குங்க சார். நிறைய சவுத் ஆப்பிரிக்கா கண்ட்ரீஸ்க்கு போய் அங்க இருக்க மக்களுக்கு இவர் நம்மளுடைய பணத்துல வந்து நலத்திட்டங்கள், ரோடு, தண்ணி, சாப்பாடு எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறாங்க சார். இதனால வந்து நம்மளுக்கும் நம்மளாம் நாளைக்கு யோசிச்சு எதுக்கு நம்ம போய் அவங்களுக்கு இவ்வளவு செய்யணும்னு சொல்லி இது என்ன சொல்றாங்க சார். இப்ப இஸ்ரோ விஞ்ஞானிகள் வந்து நிறைய சேட்டலைட்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க, சந்திராயன், மங்கள்யான்லாம் நடத்தும் போது நம்மளை சுற்றி இருக்கிற மற்ற நாடுகளினுடைய அவங்களுடைய நிலப்பரப்புல போய் ஏதாவது வந்து அஃபெக்ட் ஆச்சுன்னா அப்ப நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லணும். இதே வந்து நம்ம நட்புறவு நாடுகளா இருந்தா அவங்க வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அவங்களுக்கு டெக்னிக்கலா சொல்லும் போது நம்மளுடைய விஞ்ஞானிகள் அங்க போய் உட்காந்து அதை வந்து சேஃப் கார்ட் பண்ணுவாங்களாம் சார். இதுக்காக மனசுல வச்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு பண்றோம். அது வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து ரொம்ப வந்து நம்ம மேல ஒரு பிடித்தமா இருக்கிறாங்க. இதே வந்து காங்கிரஸ் பீரியட்ல செஞ்சிருப்பாங்களா சார்? இப்ப மற்ற நாடுகள் வந்து இஸ்ரோட்ட வந்து அந்த சேட்டிலைட் வந்து எங்களுக்கு வந்து அந்த ராக்கெட் எல்லாம் எங்களுக்கு வாடகைக்கு கொடுங்க, எங்களுடைய டெக்னிக்கலை வச்சு நாங்க ராக்கெட்டை அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய இஸ்ரோ விஞ்ஞானிகளுடைய அறிவு திறமைய modi ஐயா வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. பங்களாதேஷ்ல போய் இந்த விஞ்ஞானம் சம்பந்தப்பட்டதுக்கே தனியா வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு வந்திருக்கிறாங்க சார். அது அந்த நாட்டு மீடியா ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு இப்படி ஒரு இதே நடந்ததில்ல, இந்தியா வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் வந்து காங்கிரஸ் பீரியட்ல இல்ல. இப்ப இவர் கேட்கறது ஆம்பளையா அலியான்னு சொல்லி இதே வார்த்தையை இவர் யார்கிட்ட, ராகுல்கிட்ட கேட்கணும். 55 வயசாயிடுச்சு, தடிமாடு மாதிரி கல்யாணம் பண்ணாம சுத்திக்கிட்டு இருக்கியே, நீ ஆம்பளையான்னு அங்க கேட்கணும், அலியான்னு அங்க கேட்கணும். அதை விட்டு போட்டு இங்க annamalai அவர்களை கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து எவ்வளவு மட்டம். இப்ப நமக்குள்ள ஐ மீன் அரசியல் ரீதியா 1000 கருத்துக்களை வந்து டைரக்டா பேசுங்க. ஆனா வந்து இது வந்து ரொம்ப அவங்களுடைய மரியாதையவே குறைக்க. அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரே நாள்ல ஐபிஎஸ் எக்ஸாமும் ஐஏஎம் எக்ஸாமும் எழுதி ஒன் டைம்ல சிங்கிள் டைம்ல அவர் பாஸ் பண்ண ஒருவருக்கு அவருடைய நாலேஜ் எந்த அளவு அதிகமா இருக்கும். 10 வருஷமா வந்து ஒரு ஐபிஎஸ்ஆ ஒர்க் பண்ண அவரை பார்த்து நீ என்ன ஒர்க் பண்ணன்னு கேக்குறாரு. நீ கன்னடனா தமிழனான்னு கேக்குறாரு. கன்னடனோ தமிழனோ ரெண்டு நாட்டு மக்கள், இந்த ரெண்டு ஸ்டேட் மக்கள், இந்திய மக்களே இன்னைக்கு கொண்டாடுது. இவர் இந்த பேட்டி கொடுக்குற வரைக்கும் இவர் யாருன்னு எனக்கெல்லாம் தெரியாதுங்க சார். இந்த பேட்டியை பார்த்ததுக்கு அப்புறம் தான், ஓ காங்கிரஸ்ல இப்படி ஒருத்தர் இருக்காரோ அப்படின்னு. காங்கிரஸ் கட்சியில 1971 1975ல காங்கிரஸ்காரங்களாம் அவ்வளவு எளிமையா இருந்த ஊர்ல இப்படி ஒரு ஊதாரி, இப்படி ஒரு தரதலங்கிறாரே. அதே காங்கிரஸ்ல இருக்கிற ராகுல் காந்தியோட டி ஷர்ட் 45,000 ரூபாய், அவர் போடுற செப்பலு 1.5 லட்சம், அவங்க வச்சிருக்கிற ராபர்ட் வதாரோட பைக்கு 15 கோடி.
இது இப்ப இல்ல, 15 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் காமிச்சுதாங்க சார் இவங்க இவ்வளவு இவ்வளவு செலவு பண்ணி ட்ரெஸ் வாங்குறேன், கார் வாங்குறேன், பைக் வாங்குறேன் காமிச்சுதான் ஆம் ஆத்மி வந்து ஆட்சியை பிடிச்சதேவும். இது இல்லைன்னு இவர் மறுப்பாரா? ஃபர்ஸ்ட் யார கேட்கணும்? அந்த ஊர்ல பிறந்ததுக்காக இவர் ஊதாரி தரதலங்கிறாரே, இதே கட்சியில இருக்கிற காங்கிரஸ்க்கு சொந்தம்னு சொல்லி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிற ராகுலையும் ராபர்ட் வதோராவையும் கேட்கணுமே. இவங்கெல்லாம் நான் ஒழுக்கமா நேர்மையா யோகியவான்களா காங்கிரஸ்காரங்க? ராகுலும் பெயில்ல இருக்காரு, சோனியா பெயில்ல இருக்காங்க, ராபர்ட் வதோரா பெயில்ல இருக்காரு, இன்னும் நிறைய கட்சிக்காரங்க அவங்க கட்சியில இருக்கவங்க நிறைய பேரு இப்ப நெக்ஸ்ட் இந்த மந்த் தான் இதுல அவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கேஸ் ஓடிக்கிட்டு இருந்தா ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க சார். அவங்க நிறைய குற்ற பின்னணி உடையவர்கள் தான். அவங்களுக்கு இன்னும் அது கரெக்டான ஒரு நல்ல ஜட்ஜிட்ட கிடைச்சா அவங்களுக்கு வந்து எம்பி பதவியே போகும்லாம் சொல்றாங்க. அப்படி வச்சுக்கிட்டு இவரெல்லாம் ஏன் சார் வாய் பேசுறாரு? இவர் வந்து modi க்கு மூத்தவரான், அந்த மைண்ட் செட்டிலேயே இருக்காரு. யாராவது அவருக்கு தண்ணி தெளிச்சு எழுப்பி விடணும். அப்பா இது 2024 உங்க கட்சிக்கார இம்புட்டு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்க கட்சியே செத்து போச்சு, இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் 10 கட்சி ஜெயிச்சிருக்கு, 13 ஸ்டேட்ல ஒரு சீட்டு கூட நீங்க வாங்கல, கொஞ்சம் லைவா வான்னு சொல்லி யாராவது தண்ணி தெளிச்சு எழுப்பி விடணும் சார். அவங்க குடும்பத்தை பேசி பேச இவர் யாரு சார்? நான் அவரை கேட்கலாம்ல, உன் பிறப்புல தவறு இருக்கு, நல்லதாய் வயிற்றுல பிறந்திருந்தா யாருமே, நான் சொல்றது நல்லதாய் வயிற்றுல பிறந்தா யாருமே ஒருத்தவங்க வந்து இவ்வளவு மட்டமா இழிவா பேசவே மாட்டாங்க சார். இவர் வாய்க்கு வந்ததை அடிச்சு அடிச்சு விடுறாரு. நிறைய பேர் சொன்னாங்க, ஏன் வந்து annamalai அவர்கள் வந்து இதுக்கு பதில் சொல்லல அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. எல்லாருக்கும் அவரே பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை சார். நமக்காக அவர் பேசுறாரு, Annamalaiக்காக நம்ம பேசுவோம் எல்லாமே. இன்னொன்னு அவர் IPS brain, இப்படி யோசிக்கலாம்ல, அது சாக்கடை, அதுல போய் மிதிக்கணும்னு நினைக்கலாம். இல்லாட்டி இவர் பேசுறதுக்கு உண்டான பலனை வந்து செல்வ பெருந்தகைக்கு கொடுக்கலாம். செல்வ பெருந்தகை வந்து தன்னுடைய எலெக்ஷன் அபிடவிட்லயே 22 கோடி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. 500 கோடிக்கு வந்து லண்டன்ல காலேஜ் வச்சிருக்கிறதாக annamalai சொல்ல 8 குற்றச்சாட்டு அவர் மேல வச்சிருக்கிறாரு. எதையுமே இப்ப வரைக்கும் வந்து செல்வ பெருந்தகை மறுக்கல. இல்லாட்டி மத்ததுக்கெல்லாம் குதிச்சுட்டு குதிச்சுட்டு ஓடி வந்து பேசுவார் இல்ல, நான் அப்படி ஆக்கும், நான் இப்படி ஆக்கும், நாங்க அதை சாச்சிருவோம் இதை சாச்சிருவோன்ட்டு ஏன் வந்து பேச வேண்டியது தானே? பதிலே சொல்லாம எதுக்கு சார் ஜாதி பின்னாடி போய் ஒளிறாங்க? அப்ப இவங்க என்ன வேண்டாலும் பண்ணுவாங்க, என்ன வேண்டாலும் செய்வாங்க. உன்ன ஜாதி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறது. SC ST act அது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னே தெரியாம எதுக்கோ போய்கிட்டு இருக்குங்க சார் இப்போ. அதுதான் வந்து ரொம்ப அப்படியே கவலையா இருக்கு. இவங்க பண்ற கூத்துல இந்த சட்டம் எதுக்குன்னு நமக்கே மறந்து போகுது பாத்துக்கோங்க. தைரியமா சொல்லு, ஆமா இல்ல நிரூபிக்கணும்ல. அதை விட்டு போட்டு எல்லாரையும் விட்டு பேச விட்டுக்கிட்டு நம்ம செஞ்ச தப்பு. அப்பப்ப இவங்க பேசும்போதே இவங்களெல்லாம் நம்ம தட்டி வைக்காம விட்டதோட தவறு. இன்னொன்னு, பிஜேபியில இருக்கிறவங்க எல்லாம் ரவுடிகள் அப்படிங்கிறாங்க. இவங்க கட்சியில ரவுடி இல்லையா? பிஜேபி கட்சியில ரவுடி இருந்தா உனக்கு என்ன கவலை? இருக்கட்டும்னு சொல்றேன் சார். என்னையெல்லாம் கேட்டா பிஜேபியில இன்னும் 100 200 ரவுடியை தயவு செய்து சேருங்கன்னு சொல்றேன் நானு. காசு கொடுத்து கூட பவுன்சரை கூட பக்கத்துல வச்சுக்கோங்க. எங்க ஊர்ல நாங்களாம் அப்ப ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தோம் சார். இதெல்லாம் உண்மையில நடந்தது, நாங்க கண் முன்னாடி பார்த்திருக்கோம். எங்க தாத்தாவோட ஃப்ரெண்டு அப்ப வந்து அவங்க RSS பிஜேபியில வந்து ரொம்ப ரொம்ப அதெல்லாம் சொல்லுவாங்க ஈடுபாடா இருந்தவங்க. அந்த தாத்தாவுக்கு 2 பையங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் சார், அந்த டிசம்பர் 6 அன்னைக்கு பார்த்தோம்னா, அது கரெக்டா எனக்கு டேட் தெரியல, அதான் நினைக்கிறேன் நானு. நடு ரோட்ல வெட்டி கொண்டுட்டாங்க சார், இறந்துட்டாங்க அந்த மாமா. அப்பெல்லாம் நாங்க சின்ன பிள்ளை ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தோம். அதே வருஷம் நெக்ஸ்ட் இயர் அதே டேட்டுல அந்த தாத்தாவையும் கொண்டுட்டாங்க. எங்க தாத்தாவுக்கு அவர் ரொம்ப ஃப்ரெண்டு பாத்துக்கோங்க. இதை பார்த்து முத வருஷம் பையன், ரெண்டாவது வருஷம் அந்த பாட்டி இறந்துட்டாங்க. சாரி அந்த தாத்தா இறந்துட்ட. இது ரெண்டையும் பார்த்துட்டு அந்த பாட்டிக்கு புத்தி பேதலிச்சிருச்சு. இறக்குற வரைக்கும் தன்னுடைய உணர்வே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுதாங்க சார் இறந்தாங்க. அவங்க பொண்ணு வந்து எங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க போவாங்க. எங்க தாத்தா டெய்லர்னால எங்க தாத்தா அந்த டெய்லரிங் எல்லாம் சொல்லி கொடுப்பாரு. எங்க தாத்தா ரொம்ப வருத்தப்படும் போது அதனால என்னப்பா எனக்கு நீங்க இருக்கீங்கல்லப்பா அப்பான்னு சொல்லுவாங்க சார். இதை பார்த்து இவங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் கொண்டு போடுறாங்க பிஜேபியில இருக்கிறதுனால சொல்லிட்டு அந்த அத்தையோட வீட்டுக்காரர் விட்டுட்டு ஓடியே போயிட்டாரு. இப்போ வரைக்கும் அவங்க கல்யாணம் பண்ணாம தன்னோட சிங்கிள் பையனை வச்சுக்கிட்டு பையனுக்கு இப்ப கல்யாணம் முடிஞ்சு இருக்கிறாங்க. பழைய பிஜேபியா இருந்தா பிஜேபி காரன்னா வெட்டணும் கொல்லணும், அவனை வந்து பயமுறுத்திக்கிட்டே இருந்தாங்க சார். இன்னைக்கு modi ஐயா வந்த பின்னாடி பயங்கரவாதிகளையும் தீவிரவாதிகளையும் கலவரக்காரர்கள் வன்முறையாளர்கள் எல்லாரையும் கழுத்தை திருக்கி கடல்ல போட்டு விட்டுறாருங்க சார். காஷ்மீர்ல நல்லா அப்படியே வெட்டிட்டாங்க, ஃபுல்லா வெட்டி. இன்னைக்கு காஷ்மீர்ல இருக்க முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து இது என் பாரத நாடு, என் தாய் நாடு, உள்ள கலவரக்காரர்கள் நாங்க விட மாட்டோம்னு மதியத்துல உட்காந்து சத்தியம் பண்ணிட்டு அவன் வேலைக்கு போயிட்டான். சந்தோஷமா பொருளாதாரத்தை மேல கொண்டு போயிட்டாங்க சார். இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தாங்க முடியாம மறுபடியும் என்னடா இப்படி வளர்ந்துகிட்டு இருக்கு இந்த கட்சி. அன்னைக்கெல்லாம் நோட்டா நோட்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நோட்டான்னு சொல்லவும் முடியல. இன்னொன்னு பார்த்தோம்னா சார், annamalai அவர்கள் வந்ததுக்கு பிறகு இளைஞர்கள்ட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு இருக்கு, பெண்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. பெண்கள்கிட்டையும் இன்னைக்கு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்டையும் அண்ணாமலைகள் ரீச் ஆகுறதை இவங்களால தாங்க முடியல. தாங்க முடியாம தான் வந்து ரவுடிகளை சேர்த்திருக்காங்க அப்படின்ட்டு. பழைய மாதிரியே இருந்தா இன்னும் பல பேரை வந்து காவு கொடுக்கத்தான் சார் வேணும். ரவுடிகளையும் இன்னும் நல்ல நிறைய குற்றப்பணி சேர்த்துக்கங்கிறேன், நானே சொல்றேன் சேர்த்துக்கங்க, அப்பதான் பயம் இருக்கும். நீ அடிச்சா உன்னை திருப்பி அடிக்கணும், நீ அடிச்சா நம்ம திரும்பி வாங்க, காந்தி காலமா? அன்னைக்கு ஆங்கிலேயத்தை நம்ம அடி வாங்கின போதும் சார், அடி வாங்கினதெல்லாம் திருப்பி அடிக்கணும், திருப்பி அடிக்க சொல்லுங்க. கட்சிக்காரங்க யாராவது பார்த்தா போய் சொல்லுங்கப்பா.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அரிய வகை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் அதிரடியாக பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் madam.
Thank you sir.